அடையாள அட்டை போலியானது சட்டத்தரணிகள் சங்கம் விளக்கம் என்பதான ஒரு செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையிலும் அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விடயம் குறித்தும் நாங்கள் அவதானம் செலுத்தலாம். பிரபல பாதாள உலக உறுப்பினராக அறியப்படும் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியிடமிருந்து மீட்கப்பட்ட சட்டத்தரணிகள் சங்க அடையாள அட்டை போலியானது எனவும் அது தமது சங்கத்தினால் வழங்கப்பட்ட அட்டைகள் அல்ல எனவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்திருப்பதாகவே அந்த விடயம் சுட்டிக்காட்டப்படுகிறது. பிரதானமான விடயமாக அந்த விடயம் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இது குறித்து பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக இது குறித்து தெளிவுபடுத்தி வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் சட்டத்தரணிகள் சங்கம் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறது. குறித்த சந்தேக நபரிடமிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்ட அடையாள அட்டை தமது சங்கத்தின் பிரதிநிதிகளால் பரிசீலிக்கப்பட்டதாகவும் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தரவுகளை ஆராய்ந்து பார்த்ததில் அந்த அடையாள அட்டையில் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும் நபர் தமது சங்கத்தின் உறுப்பினர் இல்லை என்பதை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அத்தோடு அந்த அடையாள அட்டை போலியானது பதிவு இலக்கம், உயர்நீதிமன்ற இலக்கம் மற்றும் QR பதிவு என்பவற்றை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் சட்டத்தரணிகள் சங்கம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அது மாத்திரமன்றி அந்த அடையாள அட்டையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்க செயலாளருடைய கையொப்பம் உரிய இடத்தில் அன்றி பிரிதொரு இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த சங்கம் போலி தகவல்களை பயன்படுத்தி அந்த அட்டை தயாரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்ற விடயங்களும் பிரதானமான விடயமாக வெளியாக இருப்பதையும் நாங்கள் காணலாம்.